தமிழகத்தில் இந்தியா கூட்டணி போட்டியிடும் நாற்பது நாடாளுமன்ற தொகுதி மற்றும் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் மாபெரும் வெற்றி அடையும் என்று ஈ வி கே எஸ் இளங்கோவன் கருத்து தெரிவித்துள்ளார். ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் பிரகாஷை காங்கிரஸ் கட்சியினருக்கு அறிமுகப்படுத்தும் நிகழ்ச்சி ஈரோட்டில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சட்டப்பேரவை உறுப்பினர் ஈ வி கே எஸ் இளங்கோவன், அதிமுக மற்றும் பாஜக கூட்டணிகள் கொள்கை கூட்டணி அல்ல, அவை கோடிக்கணக்கான ரூபாயினை கொள்ளை அடிக்கப் போகும் கூட்டணி என்றும், எடப்பாடி பாஜக குறித்து தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் விமர்சித்து பேசுவது இல்லையே என்ற கேள்விக்கு அவர் பதில் அளிக்கும் போது, பிஜேபியை எடப்பாடி பழனிசாமி விமர்சித்து பேசினால் தொடநாடு கொலை கொள்ளை வழக்கை சிபிசிஐ சிபிஐ கையில் எடுத்துவிடும் என்ற பயத்தில் இருக்கிறார் என்றும் கூறினார். மதிமுக கேட்ட பம்பர சின்னத்தை தேர்தல் ஆணையம் வழங்க மறுத்துவிட்டதே என்ற கேள்விக்கு பதில் அளித்த அவர், தேர்தல் ஆணையம் பாஜகவின் கைகூலியாக செயல்பட்டு வருகிறது என்றும், தேர்தல் பிரச்சாரத்திற்காக ராகுல் காந்தி தமிழ்நாட்டிற்கும் விரைவில் வருவார் என்றும், பிரியங்கா காந்தியையும் அழைத்து இருக்கிறோம், தேதி இன்னும் முடிக்க முடிவாகவில்லை என்றும் கூறினார். வாக்குப்பதிவு இயந்திரங்களில் மோசடிகள் நடப்பதற்கு அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் ஈ வி கே எஸ் கருத்து தெரிவித்தார். இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது காங்கிரஸ் மற்றும் திமுக கட்சி கூட்டணி நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
எடுத்துக்காட்டாக ஸ்டாலின் அவர்கள் இருந்தார்கள். ஆனால் இந்த கேடி என்ன செய்தார் என்று சொன்னால் மத்திய அரசுக்கு செல்கின்றது. இங்கே இருக்கின்ற உங்களுக்கு தெரியும், நாம் ஒரு எட்டு பைசா கொடுத்து விட்டு மீதியை அவர் சுற்றிக் கொள்கின்றார் என்று தமிழ் மக்களுக்கு உதவி செய்திருக்க வேண்டுமா இல்லையா? எவ்வளவு மேடைகளில் முதல்வர் அவர்கள் சென்றார்கள், டி ஆர் பாலு அவர்கள் நேரடியாக சென்றார்கள். இத்தனை பேர் நேரடியாக போய் கேட்டிருக்கின்றது. இத்தனைக்கும் இன்றைக்கு தமிழக அரசு, ஸ்டாலின் அவர்களுடைய அரசு பெண்களுக்காக இருக்க வேண்டும் என்று மட்டும் நான் இங்கே சொல்லிக் கொள்ள விரும்புகின்றேன். பேசலாம், எவ்வளவு வேண்டுமானாலும் பேசலாம். பட் சில பேர் பிஜேபியை நம்பி சித்தி என்று சொல்வார்கள், அவர்கள் போய வேண்டும் என்று நினைப்பவர். அதே போல் நம்முடைய அருமை முதல்வர் ஸ்டாலின் அத்தனை பெரியவர்களுக்கும் அறிமுகமானவர் என்பதோடு மட்டுமல்ல, அவர்களை வைத்து நல்ல காரியங்கள் தோற்ற சமயத்தில் கூட எனக்கு வாக்குகள் என்பது தாராபுரத்திலும் ஈரோட்டிலும் தான் கொஞ்சம் வந்தது.
வீரமணி சகோதரியார் வீரமணி அவர்களையும் எங்களது ஈரோடு கிழக்கு தொகுதியின் பார்வையாளராக இன்று சீரும் சிறப்புமாக
அத்தனை பேரும் அவருக்காக உழைத்த அத்தனை நிர்வாகிகளும் அவர் நிர்வாகிகளுக்கு அப்பாற்பட்டு இன்னைக்கு தொண்டர்கள் அத்தனை.
முன்னேற்ற கழக தலைமையில் இருக்கின்ற கூட்டணியில் இன்றைக்கு எல்லா கட்சிகளும் தங்களுடைய வேட்பாளர்களை இந்த கூட்டணி சார்பில் அறிவித்திருக்கின்றார்கள். காங்கிரஸை பொறுத்தவரையில் பத்து பாராளுமன்ற தொகுதிகளுக்கும் பாண்டிச்சேரி உட்பட ஒரு சட்டமன்ற தொகுதிக்கும் வேட்பாளர்களை அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட பதினோரு இடங்களில் மூன்று பெண்களுக்கு வாய்ப்பை தந்திருக்கின்றது காங்கிரஸ் கட்சி என்பதை பெருமையோடு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். வர இருக்கின்ற நாட்களில் பெண்களுக்கு பாதுகாவலராக, பெண்களுக்காக உரிமை குரல் கொடுக்கின்ற கட்சிகளாக திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இருக்கின்ற இந்த இந்தியா கூட்டணி தமிழகத்திலும் இந்தியாவிலும் குரல் கொடுக்கும் என்பதை நான் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். மோடி அவர்களை பொறுத்தவரையில் தமிழகத்திற்கு அதிகமான தடவை வந்து சென்று இருக்கின்றார். ஒருவேளை புதிது புதிதாக அதிகமானவர்கள் இன்றைக்கு அதிகமானவர்கள் என்று சொன்னால் காலாவதியானவர்கள் அதிகமான பேர் இன்றைக்கு வயதானவர்கள், முதியவர்கள், நடக்க முடியாதவர்கள், மக்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள் என்பவர்களெல்லாம் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்திருக்கின்றார். இதிலே ரிட்டையரான நடிகைகளும் சேர்ந்திருக்கின்றார்கள். சில பேர் சித்தி என்று சொல்லி பாட்டியாக வருவதற்கு பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவோடு போட்டியிடுகின்றார். இந்த தேர்தலை பொறுத்தவரையில் இந்த ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே இருக்கின்ற இந்த கூட்டணி தமிழகத்திலே இருக்கின்ற முப்பத்தொன்பது தொகுதிகளிலும் அதேபோல் பாண்டிச்சேரியில் இருக்கின்ற ஒரு தொகுதியை சேர்த்து நாற்பது தொகுதிகளிலும் விளவங்கோடு என்ற சட்டமன்ற தொகுதியிலும் மிகப்பெரிய வெற்றியை இந்த கூட்டணி பெறும் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். மக்களுடைய ஆதரவு என்பது நம்மளுடைய ஸ்டாலின் அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நட்சத்திர பேச்சாளர்களாக இருக்கின்ற உதயநிதி, கனிமொழி மற்றும் துரைமுருகன் மற்றும் பல தலைவர்கள் செல்கின்ற இடங்களில் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த தலைவர்கள், கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த தலைவர்கள் செல்லுகின்ற இடங்களிலெல்லாம் மிகப்பெரிய அளவிலே மக்கள் கூடி வரவேற்பை தருகின்றார்கள். எங்களுடைய ஆதரவு உங்களுக்குத்தான் என்று உறுதியளிக்கின்றார்கள். ஆகவே கடந்த தேர்தலில் நாம் ஒரு தொகுதியை இழக்க நேர்ந்தது, அதுவும் என்னால். ஆனால் இந்த தேர்தலை பொறுத்தவரை நூற்றுக்கு நூறு எல்லா தொகுதியிலும் இந்த திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும். குறிப்பாக கொங்கு நாட்டில் நடைபெறுகின்ற அத்தனை தொகுதிகளிலும் நாங்கள் பெரிய வெற்றியை பெறுவோம். குறிப்பாக கொங்கு நாட்டிலேயே அதிக அளவு வித்தியாசமான ஓட்டுகளில் ஜெயித்தவர் ஈரோட்டு இளைஞர் பிரகாசம் என்ற பெயர் எடுக்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய வெற்றியை ஈரோட்டில் நாம் அடைவோம் என்ற உறுதியை நான் தருகிறேன். முரண்பாடு தான் அவங்களுடைய கூட்டணியினுடைய கொள்கையே முரண்பாடு தான். நீங்கள் இப்போ சொல்கின்றார்கள் நீட்டு அது இது என்றெல்லாம் பாமக மற்ற கட்சிகளை எல்லாம் சொல்கின்றீர்கள். இதெல்லாம் உண்மையான காரணம் அல்ல. இன்றைக்கு இது தமிழகத்திலே அமைந்திருக்கின்ற கூட்டணி, ஸ்டாலின் தலைமையில் அமைந்திருக்கின்ற கூட்டணி என்று சொன்னால் இது ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு, மத வெறித்தனத்திற்கு அப்பாற்பட்டு, மக்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல கொள்கைக்காகத்தான் இந்த கூட்டணி இருக்கின்றது. ஆனால் மற்ற கூட்டணிகளை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால், குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியிலே இருக்கின்ற கூட்டணியாக இருந்தாலும் சரி, அதிமுக தலைமையிலே இருக்கின்ற கூட்டணியாக இருந்தாலும் சரி, அவர்கள் கொள்கைக்காக ஒன்று சேரவில்லை. சில கோடி ரூபாய் பே பேரம் பேசி பெறுவதற்காகத்தான் அந்த கூட்டணி அமைந்திருக்கின்றது.
சார், எடப்பாடி எதுக்கு இது தந்தாருன்னு சீமான் விமர்சனம் பண்றாரு.
இல்லை, காங்கிரஸ் காங்கிரசினுடைய கொள்கையே ஒரு சொட்டு நீர் கூட கொடுக்கக்கூடாது என்பதுதான்.
எடப்பாடியார் சொல்றாரு,
மக்கள் குடிப்பதால் கெட்டு போகின்றார்கள், மக்களுடைய சிந்தை மாறி போகின்றது.
அந்த நீர் அந்த நீர் இல்ல, காவிரி நீர்,
ஆகவே காங்கிரஸை பொறுத்தவரையில் எங்களுடைய மகாத்மா காந்தியினுடைய கொள்கை ஒரு சொட்டு மது தண்ணீர் கூட மக்களுக்கு கொடுக்கக்கூடாது என்பதுதான் கொள்கை.
காவிரி நீர் கேட்கிறாரு.
காவிரி நீரா? காவிரி நீர் வந்து கொண்டு இருக்கின்றது.
நீங்க ஏத்து போராட்டம் நடத்தலாமே.
இன்றை ஈரோட்டில் இருக்கின்ற காவேரி யாரை பார்த்தீர்கள் என்று சொன்னாலும் கூட இன்றைக்கு போய் பாருங்க, இருக்கிற பாறையெல்லாம் மறைச்சிட்டு தான் தண்ணி போயிட்டு இருக்கு. ஆக வேண்டிய அளவு நமக்கு தண்ணி தருவதற்கு கர்நாடகா ரெடியாக இருந்தாலும் அவர்களுக்கு தண்ணி பற்றாக்குறை ஏற்பட்டு இருக்கின்ற காரணத்தால் சில தடங்கல்கள் இருக்கின்றன. எங்களை பொறுத்தவரையில் நம்முடைய முதலமைச்சர் எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் பேசி தீர்க்கக்கூடிய வல்லமை பெற்றவர். கர்நாடக அரசோடு பேசி காவேரியிலே தண்ணீர் அதிகமாக வரும்போது நமக்கு கிடைப்பதற்கு கண்டிப்பாக ஏற்பாடு செய்யும்.
எடப்பாடியார் வந்து நேற்று தூத்துக்குடியில பேசும்போது மத்தியில கொள்ளை அடிக்கணும், மாநிலத்தை கொள்ளை அடிக்கணும் தான் இவங்க தவிச்சிட்டு இருக்காங்க திமுக அப்படின்னு குற்றம் சாட்டி இருக்காரு.
இதெல்லாம் மத்தியில் கொள்ளை அடிக்கிறாங்க. இவ கொடநாட்டில் கொள்ளை அடித்தது யார்? கொடநாட்டில் கொலை செய்தது யார்?
தடை உத்தரவு வாங்கி வச்சிருக்காரு, பேசக்கூடாதுன்னு.
தலைவர் நான் பேர் பேரா சொல்ல பேரா சொல்ல கொடநாட்டில் கொலையா நடக்கலையா?
உதயநிதிக்கு எதிராக ஸ்டே வாங்கியிருக்காரு.
வாங்கட்டும், எனக்கு எதிராக ஸ்டே வாங்கட்டும். ஆகவே எடப்பாடியெல்லாம் பேசவே கூடாதுங்க. அவரெல்லாம் வந்து கம்பி எண்ண வேண்டிய கேஸுங்க.
ஆனால் ஈரோடு மக்களவை தொகுதியில் போட்டியிடக்கூடிய அதிமுக வேட்பாளர், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர்கள், இவர்கள் குறித்து உங்களது பார்வை நீங்கள் என்ன எப்படி பார்க்குறீங்க அவங்க ரெண்டு?
பாவம், அனாவசியமாக காசு செலவு பண்ணி தோற்று போக போகிறாங்களே வருத்தமாக இருக்கும்.
அப்படியா? சரி, இப்போ அதிமுக வேட்பாளர் போட்டியிடறாரு ஆற்றல் அசோக்குமார், அவரை பற்றின உங்களுடைய
நீங்கள் ஆற்றல் அசோக்குமார், பயில்வான் சிவக்குமார், கள்ளழகன் கண்ணாயிரம் பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். கண்ணாயிரம்னு பேர் வச்சுக்குவோம், பார்த்தீங்கன்னா கூடலாக இருப்பான். அதுபோல் ஆற்றல் பேர் வச்சுக்குவாங்க, ஆற்றலும் இருக்காது, செயல்பாடும் இருக்காது. அவர்கள் தான் அங்கே பேர் இருப்பாங்க.
நான் பாஜக கூட்டணியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அதிமுக விலகிருச்சுன்னு சொல்றாரு. ஆனா எந்த ஒரு கூட்டத்திலையுமே அந்த பாஜகவை பத்தி விமர்சிக்கிறது இல்ல, மோடியை பத்தி விமர்சிக்கிறது இல்ல. அப்புறம் திமுக மட்டும் தான் டார்கெட் பண்றாரு.
எடப்பாடியார் பாரதிய ஜனதா கட்சியை பற்றி குறிப்பிட்டு பேசினாலோ அல்லது விமர்சித்து பேசினாலோ கொடநாடு வழக்கு என்பதை சிபிஐ கையில் எடுத்துக்கொள்ளும். அதற்காக பயந்துதான் நான் பேசுறேன்.
சாதிக் பாட்சா விவகாரத்துல ஏன் மௌனம் காக்குறாரு முதலமைச்சர்?
இல்லைங்க,
சாதிக் பாட்சா விவகாரத்துல எதுக்கு முதலமைச்சர் மௌனம் காக்குறாரு?
சாதிக் சாதிக் பாட்ஷா சாதிக் பாட்ஷாவிற்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை, மிகப்பெரிய மரியாதையை கலைஞர் காலத்திலே கொடுத்திருக்கின்றார்கள்.
அவர்கிட்ட அப்படின்னு நேத்து எடப்பாடியார் கேட்கிறாரு. நீங்க சொன்ன பொருளாளர் வேற,
சாதிக் பாட்ஷாவை, உடுமலை சாதிக் பாட்ஷாவை அமைச்சராக ஆக்கியிருக்கிறது திமுக.
அவர் பொருளாளர், இப்ப கைது செய்யப்பட்டவர், சமீபத்தில் கைது செய்யப்பட்ட கஞ்சா கடத்தல், அதை பத்தி
ஏங்க டெய்லி பார்த்தீங்க டெய்லி பார்த்தீங்கன்னா முருகன், சதாசிவம், சாதிக் பாட்ஷா, அலி, ஜேம்ஸு எப்படி அரெஸ்ட் ஆகிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு தான் நம்ம என்னங்க சொல்ல முடியும்? போதைப் பொருளை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டிலும் மற்ற மாநிலங்களிலும் இருக்கிறது என்று சொன்னால் அதை மொத்தமாக எங்கே வரவழைக்கப்படுகிறது என்று சொன்னால் குஜராத்தில் அதானியினுடைய துறைமுகத்தில் வரவழைக்கப்பட்டு அதானியினுடைய கம்பெனியிலே இருக்கின்றவர்கள் தான் அதை விநியோகம் செய்கின்றார்.
அண்ணா, நான் அண்ணா
இந்த தே மூணு வருஷம் ஆச்சு ஆட்சியில ஒரு சாதனையும் பண்ணல. ரெண்டாயிரத்தி ப இருபத்தி ஒண்ணு தேர்தல் அறிக்கையை மீண்டும் ஜெராக்ஸ் காப்பி எடுத்து திமுக வெளியிட்டுச்சுன்னு எடப்பாடியார் குற்றம் சாட்டுறாரு.
ஒரு சாதனையும் பண்ணல. நீங்க ஒரு சாதனையும் இல்லை என்று சொல்வது பூனை கண்ணை மூடிக்கொண்டால் உலகம் என்னமோ ஆச்சுன்னு சொல்லுவாங்க. அதுபோல ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ கோடை காலம் தானே, இப்போ பார்த்தீங்களா மின்சாரம் இருக்கா இல்லையா? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மின்சாரம் இருக்குது. இன்றைக்கு குடிநீர் என்பது பெங்களூரிலே இருக்கின்றவர்கள் குடிநீருக்காக அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்றைக்கு தமிழகத்தில் பார்த்தீர்கள் என்றால் ஸ்டாலின் தலைமையிலே இருக்கின்ற இந்த அரசு இன்றைக்கு குடிநீர் என்பது எல்லா மக்களுக்கும் சீராக சிறப்பாக நாள்தோறும் வழங்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, பெண்கள் என்பது இன்றைக்கு பேருந்திலே செல்லக்கூடிய காரணத்தால் இலவசமாக செல்லக்கூடிய காரணத்தால் புதிது புதிதாக பெண்கள் வீட்டிலே இருந்தவர்களெல்லாம் இன்றைக்கு வெளியே வந்து வேலை செய்து தனக்கு வேண்டியவர்களை பெற்றுக்கொள்ளவும் தன் பேரன் பேத்திக்கு வேண்டியதை வாங்கி கொடுக்கின்ற அந்த பொருளாதார சுதந்திரத்தை அடைந்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி என்பதை மறந்துவிடக்கூடாது.
அண்ணா,
கர்நாடக
நீங்க தொடர்ந்து
பாஜக
அரசை கு- குறை கூறுறீங்களா?
தண்ணீர் தட்டுப்பாடு.
கர்நாடக அரசு அங்க தண்ணி கூட கொடுக்க முடியாம அரசுன்னு குறை கூறுறீங்களா? நீங்க
நாம் குறை கூறுறேன்.
நீங்க தண்ணிக்கு அவதிப்பட்டு இருக்காங்கன்னு சொன்னீங்க.
தட்டுப்பாடுன்னு சொல்றாரு. அண்ணா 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 அண்ணா
சார், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல தில்லுமுல்லு பண்ணி தான் வெற்றியை பெ- பெறறதுக்கு வந்து பாஜக முயற்சி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை சீமான் முன் வச்சிருக்காரு. அதை பத்தி சொல்லுங்க.
சீமான் சில நேரங்களில் சொல்வது உண்மையாக இருக்கும், பல நேரங்களில் சொல்வது கொஞ்சம் நிலை தடுமாறி சொல்வதாக.
முன்னூத்தி ஐம்பது சீட்டுக்கு மேல நாங்க வெற்றி பெறுவோங்கிறத அதை வச்சு தான் சொல்றாங்க. முன்னூத்தி ஐம்பதுக்கு மேல சீட்டுகள்ல வந்து பாஜக வெற்றி பெறும்னு சொல்றத அதை பேஸ் பண்ணி தான் சொல்றதா பெரும் குற்றச்சாட்டு சொல்றாங்க.
ம் தேர்தலிலே போட்டியிடுகின்றவர்கள் யார் டெபாசிட் இழக்கப் போகின்றானோ அவன் தான் சொல்லுவான், நான் தான் மிகப்பெரிய வெற்றியை அடைவேன் என்று. ஆகவே மக்களுக்கு தெரியும், வருகின்ற தேர்தல் முடிவுகள் என்பது தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இருக்கின்ற கூட்டணி மகத்தான வெற்றி.
அண்ணா, தேர்தல் தேர்தல் பிரச்சார தேர்தல் பிரச்சாரத்துக்கு ராகுல்ஜி, பிரியங்கா எல்லாம் தமிழ்நாட்டுக்கு வர்றாங்களா?
உங்களுக்கு பிரதமர் யாருன்னு கேட்க சொல்றாங்க. பிரதமர்
வருவாங்களா?
நம்ம பகுதிக்கு வர வாய்ப்பு இருக்கா?
ராகுல்ஜி கண்டிப்பாக வருகின்றார். பிரியங்கா அவர்கள் வர வேண்டும் என்று நாங்கள் சொல்லியிருக்கோம். இன்னும் சொல்ல போனால் கடந்த வாரம் நான் டெல்லியில் இருந்தபோது அதை வலியுறுத்தி சொல்லி இருக்கின்றேன். எப்போது வருகின்றார்கள் என்பதை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் அறிவிப்பார்.
சார், தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையம் வந்து மதிமுக, நாம் தமிழர் போன்ற கட்சிகளுக்கு வந்து சின்னத்தை ஒதுக்க மறுத்திருக்கு.
உங்க பிரதமர் யாருன்னு சொல்லவே இல்லையா?
அதை பத்தின பிரச்சனை.
தேர்தல் ஆணையம் என்பது ஒரு தனிப்பட்ட முறையில் இயங்குகின்ற ஒரு நிறுவனம் அல்ல. அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கைக்கூலியாக இருக்கின்ற ஒரு நிறுவனம். மோடியும் கேடியான அமித்ஷாவும் என்ன நினைக்கின்றார்களோ அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு நிறுவனம் தான் தேர்தல்.
சார், இந்த தேர்தலோட
உங்க பிரதமர் பிரதமர் யாரு சொல்லவே இல்லை, அவங்க கேளுங்கன்றாங்க.
என்னங்க?
உங்க பிரதமர் யாருன்னு சொல்லவே இல்லை, முதல்ல அதை கேளுங்கன்றாங்க பிஜேபி. பிரதமர் யார்? உங்க இந்தியா கூட்டணி ஜெயிச்சா யார் பிரதமர்? அதை சொல்லுங்க.
எங்களுடைய இந்தியா கூட்ட எங்களுடைய இந்திய கூட்டணி ஜெயித்தால் ஜனநாயக முறைப்படி யார் அதிகமாக விரும்புகின்றாரோ அவர்கள் பிரதமராக வருவார்கள்.
இருபத்தாறு கட்சி இருக்குது.
தமிழகத்தை பொறுத்தவரையில் ஸ்டாலின் அவர்களும் எங்கள் கூட்டணியை பொறுத்தவரையிலும் இந்த கூட்டணி பதவிக்கு வந்தால் ராகுல் காந்தி முதலமைச்சராக வர வேண்டும் என்று நாங்கள் எண்ணி இருக்கின்றோம்.
சார், இந்த
ஆனால் அதே நேரத்தில் பிரதமராக அதே நேரத்தில் எல்லோரையும் கலந்து முடிவெடுக்கப்படும்.
அண்ணா.